நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. விளக்கம்: அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வார். அன்பு உடையவர் தம் உடைமையும் பிறருக்கே உரிமையாக்கி வாழ்வர்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
ஆட்டோ ஓட்டுநர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய கும்பல். புதுச்சேரியில் அதிகாலையில் பயங்கரம். விஜய் நடத்தியது அரசியல் மாநாடு அல்ல, ரசிகர்கள் மாநாடு. அவரால் அரசியலில் எந்த தாக்கமும் ஏற்படாது. புதுச்சேரி பாஜக தலைவர் ராமலிங்கம் பேட்டி.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியை சேர்ந்த பிரெஞ்சு இளம்பெண் இயக்குனர் இயக்கிய குறும்படம் வெளியீட்டு விழா புதுச்சேரி அலையன் பிரான்சில் நடைபெற்றது. புதுச்சேரியை சேர்ந்தவர் டாஸ்லின் ஓமர் கட்டார், வயது 25. இந்த இளம்பெண் திரைப்பட இயக்குனர் புதுச்சேரியின் தமிழ் கலாச்சார பண்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் குட் பை மாமாஜி என்ற குறும்படத்தை இயக்கியுள்ளார். 7 நிமிடங்கள் ஓடக்கூடிய இந்த அனிமேஷன் திரைப்படம் அலியன் பிரான்சிஸில் அரங்கில் நேற்று மாலை திரையிடப்பட்டது.
விழாவில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு குறும்படத்தை வெளியிட அதனை சபாநாயகர் செல்வம் பெற்றுக்கொண்டார். பின் முதல்வர் பேசுகையில், புதுச்சேரியின் கலாச்சாரம் பண்பாட்டை அனிமேஷன் மூலம் இயக்கியிருப்பது மகிழ்ச்சி. புதுச்சேரியின் கலாச்சாரத்தை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றுள்ள இயக்குநரை பாராட்டுகிறேன் என்றார். விழாவில் சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அலையன்ஸ் பிரான்சிஸ் தலைவர் நலம் சதீஷ், விஷன் ஹோலிஸ்டிக் மேலாண் இயக்குநர் சுரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழ் பண்பாட்டை பிரதிபலிக்கும் இந்த குறும்படம் 20 விருதுகளுக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. ஸ்பெயின், மலேசிய நாடுகளில் விருதுகளை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காரைக்காலில் பல ஆண்டுகளாக வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலை பகுதியில் அரசியல் தலையீட்டால் கூடுதலாக சிலை வைத்து உள்ளனர், பிரச்சினை ஏற்படும் அபாயம் என்று போலீசார் நடத்திய கூட்டத்தில் இந்து முன்னணி பரபரப்பு குற்றச்சாட்டு. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி வரும் 27ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. காரைக்காலில் திருநள்ளாறு, நெடுங்காடு, திருப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் வைக்கப்பட்டுள்ள 50க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வரும் 29ஆம் தேதி ஏழை மாரியம்மன் கோவிலிலிருந்து கிளிஞ்சல்மேடு கடற்கரையில் கரைக்கப்பட உள்ளது. இதனால் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் இளைஞர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் பல்வேறு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்று உற்சாகமாக கொண்டாட இருக்கின்றனர். இதில் SSP தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஊர்வலம் குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அப்பொழுது பேசிய SP Subramanian, உற்சாகத்துடன் பங்கேற்கும் இளைஞர்கள் பொதுமக்களுக்கு மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்றும், போலீசார் அனுப்பி வைக்கும் பாதைகளில் பின்பற்ற வேண்டும் என்றும், இளைஞர்கள் உற்சாகம் பண்ணுவது முறைதான், அதன் ஒரு அளவிற்கு மட்டும் இருக்க வேண்டும். போலீசார் சொல்வதை வைத்து நீங்கள் என்ஜாய் பண்ணினால் எந்த பிரச்சனை இல்லை என்றும், தொடர் பிரச்சனை செய்யும் நபர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதுடன் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். பாராளுமன்றத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பதவி நீக்க சட்ட மசோதா நடைமுறைக்கு பொருந்தாது என்று புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாராளுமன்றத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த பதவி நீக்க சட்ட மசோதா நடைமுறைக்கு பொருந்தாது, எதிர்க்கட்சிகளை மிரட்டும் வேலையை மோடி அரசு செய்து வருகிறது என்று குற்றம் சாட்டினார். கடந்த தேர்தலில் வாக்கு திருட்டில் ஈடுபட்டுதான் மோடி அரசு பதவிக்கு வந்தது. எனவே அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டுமென 10 முறைக்கு மேல் சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தேர்தல் அறிக்கையில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தான் முக்கியம் என ரங்கசாமி கூறியிருந்தார். ஆனால் அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டிய நாராயணசாமி, மாநில அந்தஸ்து தர முடியாது என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாஜக தேர்தல் அறிக்கையில் கூறியிருந்தார் எனவும் சுட்டிக்காட்டினார்.
என்ஆர் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் பெண்களுக்கு இலவச பேருந்து விடப்படும், கொரோனா காலத்தில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் வாங்கி கடன் ரத்து செய்யப்படும், அரசு காலி இடங்களில் பெண்களுக்கு 50% இட ஒதுக்கீடு போன்ற வாக்குறுதிகள் கொடுத்தனர். ஆனால் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. மத்தியில் பாஜக ஆட்சியும் மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிறது. சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் முதலமைச்சர் டெல்லி சென்று பிரதமரை சந்தித்தால் மாநில அந்தஸ்து கிடைக்கும் என பாஜக தலைவர் ராமலிங்கம் கூறியுள்ளார். பாஜக ஆட்சியில் மாநில அந்தஸ்து கிடைக்காது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசிடம் மாநில அந்தஸ்தை கேட்டு பெறுவோம் என்று தெரிவித்தார். மாண்புமிகு என்று சொல்லக்கூடிய தமிழக முதலமைச்சரை விஜய் அங்கிள் என கூறியது திமுகவினர் எப்படி பொறுத்து கொண்டிருக்கிறார்கள்? ரங்கசாமி புத்திசாலி, விஜயுடன் பேசுவதால் மட்டும் அவர் அரசியல் கூட்டணி வைத்துக் கொள்வார் என்று கூற முடியாது. புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ரங்கசாமி புத்திசாலி. பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் கடுமையாக விஜய் தாக்கி காரைக்காலில் பேட்டி. புதுச்சேரி காரைக்கால் மாவட்டத்தில் பாஜக கட்சியின் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், விஜயால் புதுச்சேரிக்கு எந்த ஒரு மாற்றமும் வராது. அவர் நடத்தியது அரசியல் மாநாடு அல்ல, ரசிகர்களின் மாநாடு. கூட்டத்தை சேர்ப்பதற்காகத்தான் எம்ஜிஆர் விஜயகாந்த் படங்களை வைத்து அவர் மாநாடு நடத்தினார். எம்ஜிஆர் மற்றும் விஜயகாந்தின் கொள்கைகளை பின்பற்றி அவர்களது கட்சிகள் இருக்கும்போது விஜய் ஏன் அவர்கள் கொள்கை கூற வேண்டும்? விஜய்க்கு எந்த ஒரு கொள்கையும் இருப்பதாக தெரியவில்லை. சினிமாவில் பணம் சேர்த்து விட்டோம், இனி அரசியலுக்கு வருவோம் என அவர் வந்துள்ளார் என கூறினார். பாஜகவின் எதிரி என சொல்வதற்கு அவருக்கு அருகதையே இல்லை. அந்த அளவிற்கு அவருக்கு கொள்கையும் அறிவும் இல்லை. கோமாளித்தனமான அறிக்கையை விஜய் கொடுத்துள்ளார். சினிமா டயலாக் போல ஒரு மாண்புமிகு என்று சொல்லக்கூடிய தமிழக முதலமைச்சரை விஜய் அங்கிள் என்று கூறியிருக்கிறார். இதை எப்படி திராவிட முன்னேற்றக் கழகம் பொறுத்து கொண்டிருக்கிறது என ராமலிங்கம் கேள்வி எழுப்பினார். விஜயுடன் முதல்வர் ரங்கசாமி நெருக்கம் காட்டுவது குறித்து கேட்டதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி புத்திசாலி, விஜயுடன் பேசுவதால் மட்டும் அவர் அரசியல் கூட்டணி வைத்துக் கொள்வார் என்று கூற முடியாது. எந்த அரசாங்கம் மக்களுக்கு நல்லது செய்யும் என்று புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ரங்கசாமி புத்திசாலி. விஜயால் ஆட்சி அமைக்க முடியாது. அவருக்கு எத்தனை சதவீத வாக்குகள் என இந்த தேர்தலில் தான் தெரியும். அவருடன் நட்பு ரீதியாக பேசுவாரே தவிர தேசிய ஜனநாயக கூட்டணியைத்தான் ரங்கசாமி மீண்டும் கொண்டு வருவார். பாஜக தலைவர் ராமலிங்கம் கடுமையாக விஜய் தாக்கி பேசினார். காரைக்கால் கீழ் ஓடுதுறை புனித அந்தோனியார் ஆலயத்தின் ஆண்டு திருவிழா மில்லநகர தேர்பவனில் ஏராளமான பங்கு மக்கள் பங்கேற்று பிரார்த்தனை.
காரைக்கால் மாவட்டம் கீழ ஓடுதுறை பகுதியில் பழமை வாய்ந்த புனித அந்தோனியார் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயம் புதுப்பிக்கப்பட்டு கடந்த 1976ஆம் ஆண்டு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் திருக்கரங்களால் திறக்கப்பட்ட ஆலயம் என்பது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பாகும். இவ்வாலயத்தில் இந்த ஆண்டு திருவிழா கடந்த 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று திருவிழா சிறப்பு கூட்டு திருப்பலியை தலைமை பங்குத்தந்தை பால் ராஜ்குமார், இணை பங்குத்தந்தை சாமிநாதன் செல்வம் ஆகியோர் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து மின் விளக்குகள் மற்றும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் புனித அந்தோனியார் சுரூபம் வைக்கப்பட்டு பங்கு தந்தையால் திருத்தேர் மந்திரிக்கப்பட்டு மின்விளக்கு அலங்கார தேர்பவனி சிறப்பாக நடைபெற்றது. இத்தேர்பவனில் இரு கிராம முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். புதுச்சேரி பாஜக மாநில மீனவரணி தலைவராக நியமிக்கப்பட்ட மாரியப்பன் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி பாஜக மீனவரணி மாநில தலைவராக மாரியப்பன் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் மீனவர் மாநில அணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாரியப்பன் கடலூர் சாலையில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு 100க்கும் மேற்பட்ட பாஜக மீனவர் அணி மற்றும் மாநில தொகுதி நிர்வாகிகளுடன் பாஜக தலைமை அலுவலகத்திற்கு ஊர்வலமாக வந்தார். அங்கு பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோரை நேரில் சந்தித்து சால்வை மற்றும் ஆளுயர மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து நன்றி தெரிவித்து ஆசி பெற்றார். தொடர்ந்து மீனவரின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாரியப்பனுக்கு பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் நியமன ஆணையினை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்தும் புதிய மாநில மீனவரணி தலைவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்து சேனா சார்பில் சென்னை குரோம்பேட்டை பகுதியில் நடைபெறும் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் ஆகியோருக்கு நிர்வாகிகள் அழைப்பு விடுத்தனர். இந்து சேனா சார்பில் சென்னை குரோம்பேட்டை பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறவுள்ளது. இதனையொட்டி இந்து சேனா தலைமை ஒருங்கிணைப்பாளர் பீரங்கிமலை ராமசுப்பிரமணியன் தலைமையில் பாரதிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பு மாநில துணைத் தலைவர் முன்னாள் கவுன்சிலர் RG Ezhumalai மற்றும் இந்து சேனா மாநில செயலாளர் KS Ezhumalai ஆகியோர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் ஆகியோரை நேரில் சந்தித்து விநாயகர் சதுர்த்தி விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தனர். அதனைத் தொடர்ந்து சபாநாயகர் செல்வத்தையும் நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தனர். சென்னை குரோம்பேட்டையில் இந்து சேனா சார்பில் ஆண்டுதோறும் நடைபெறும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் புதுச்சேரி தமிழகத்தை சார்ந்த பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சியை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் நண்பனை கொலை செய்த ரவுடியை பழிக்கு பழியாக கொலை செய்ய திட்டம் தீட்டிய ஆட்டோ ஓட்டுநரை அதிகாலை சுற்றி வளைத்து அரிவாளால் வெட்டி கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் வெட்டுப்பட்டவர் காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். புதுச்சேரி பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் லூர்து. ஆட்டோ ஓட்டுநரான இவர் மீது அடிதடி, கஞ்சா விற்பனை உள்ளிட்ட சில வழக்குகள் உள்ளது. இந்த நிலையில் இவர் இன்று காலை பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள முத்தமிழ் நகரில் பழுது பார்க்க விட்டிருந்த தனது ஆட்டோவை எடுக்கச் சென்றுள்ளார். அப்பொழுது அவரை பின்தொடர்ந்து வந்த 3 மர்ம நபர்கள் அவரை சுற்றி வளைத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த லூர்துவை அங்கிருந்தவர்கள் மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவருக்கு 8 இடங்களில் கத்தி குத்து காயங்கள் உள்ளதாக அவரை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இது தொடர்பாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த உருளையன்பேட்டை போலீசார் தடயவியல் நிபுணர்களை வரவழைத்து அங்கு உள்ள இரத்த மாதிரிகள் மற்றும் தடயங்களை சேகரித்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கடந்த ஆண்டு பெரியார் நகரை சேர்ந்த ருத்ரேஷ் என்ற வாலிபர் கோவில் திருவிழாவின் போது அவரது மனைவி மற்றும் தாய் கண்முன்னே ஒரு கும்பல் வெட்டி கொலை செய்தது. அந்த வழக்கில் கௌதம், அவரது சகோதரர்கள் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் தற்பொழுது பிணையில் வந்துள்ளனர். இதை அறிந்த ருத்ரேஷின் நண்பரான லூர்து கௌதமை கொலை செய்ய திட்டம் தீட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த கௌதம் லூர்து தன்னை கொலை செய்வதற்கு முன்பு தான் முந்திக் கொள்ள வேண்டும் என்று இன்று காலை தனது நண்பர்களுடன் சென்று லூர்துவை வெட்டியது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தற்பொழுது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள கௌதம் மற்றும் அவரது நண்பர்களை தேடி வருகின்றனர்.
திருபுவனையில் முன்னாள் சபாநாயகர் ப. கண்ணன் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. திருபுவனை தொகுதி சார்பில் முன்னாள் சபாநாயகர் ப. கண்ணன் 74வது பிறந்தநாள் விழா திருபுவனை 4 முனை சந்திப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதி ப. கண்ணன் ஆதரவாளர் சன்னியாசிக்குப்பம் சங்கர் தலைமையில் ப. கண்ணன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் INTU PMC தலைவர் எல்லப்பன், மூத்த தலைவர் ஐயனார், ஏழுமலை, வெங்கடேசன், ராஜேந்திரன், ராஜீவ்காந்தி, கருணாகரன், கலையரசன், துலுக்கானம், ராமானுஜம், திருமூர்த்தி, வெற்றிவேல், சீனிவாச பெருமாள், மோகன், வினோபா, அருணாச்சலம் ஆகிய ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு ப. கண்ணன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வணங்கினர். இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட ப. கண்ணன் ஆதரவாளர், தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
ஆட்டோ ஓட்டுநர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய கும்பல் புதுச்சேரியில் அதிகாலையில் பயங்கரம்.
விஜய் நடத்தியது அரசியல் மாநாடு அல்ல, ரசிகர்கள் மாநாடு. அவரால் அரசியலில் எந்த தாக்கமும் ஏற்படாது. புதுச்சேரி பாஜக தலைவர் ராமலிங்கம் பேட்டி.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.